நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Raji,
ம்.
இங்கே வா, உட்காரு உட்காரு. என்ன அப்படி பார்க்குற? நேற்று வரைக்கும் குடிச்சிட்டு வந்து நம்ம கிட்ட சண்டை போட்டவன் இன்னைக்கு கையில் கோயில் பிரசாதத்தோட பக்தி பழமாக வந்து நிற்கிறேன்னு பார்க்குறியா?
Karthik, நிஜமா நீ மாறிட்டியா? என்னால நம்பவே முடியல.
ம், இப்போ நம்புறியா? ஏய் Raji, எது கழுவுற? சரி இந்தா கோயில் பிரசாதம், பூ தலையில் வச்சுக்கோ. ஏய், என்ன இப்படி பார்த்துட்ருக்க?
ம்.
எப்படி இந்த மெடிக்கல் மிராக்கள் நடந்துச்சுன்னு தானே யோசிக்கிற?
ஆமா Karthik, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆனந்தமாக இருக்கும்போது அதை ஆராயக்கூடாது, அதை அனுபவிக்கணும்.
இதெல்லாம் எப்படி Karthik?
என்ன எப்படி? நான் ஒன்றும் புதுசாக மாறலையே, பழையபடி ஆயிட்டேன், அவ்வளோதான். இனிமேல் நான் உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அதான் இந்த சேஞ்ச். இப்போ சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷம் Karthik. எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரியல.
எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையா? I love you இப்படி கூட சொல்லலாம்.
Me too.
அவ்வளோதானா? ஏய், என்னாச்சு?
நான் உன் மேல கோவமா இருக்கேன். இப்ப ஏன் சிரிக்கிற?
கோவன்ட்டு கொஞ்சிற?
ஓ, நாங்க கோவப்படுறது உனக்கு கொஞ்சம் மாதிரி தெரியுதா?
நிஜமாவே என் மேலே கோவமா இருக்கியா?
உன் முகத்தை பார்த்தா யாருக்கு கோவம் வரும்? அன்புதான் வரும். உள்ளுக்குள்ள நிறைய கோவம் இருந்துச்சுதான். ஆனா உன்னை பார்த்ததும் அதெல்லாம் பட்டாம்பூச்சி மாதிரி பறந்து போயிடுச்சு. மனசு லேசாயிடுச்சு.
சாரி Raji, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். நினைக்கவே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பரவாயில்ல Karthik, உன் கோவத்திலயும் ஒரு நியாயம் இருந்துச்சு. அதனாலதான் எனக்கு உன் மேல கோவம் வரல.
நீ குடிச்சதுனால தான் எனக்கு ரொம்ப வருத்தம். அந்த வருத்தம் கூட உன் மேல இருக்கிற அக்கறையால தான் வந்துச்சு.
தெரியும் ராஜி, உன் இடத்துல நான் இருந்திருந்தா கூட ஏதாவது ஒரு நேரத்தில் கோவப்பட்டிருப்பேன். ஆனால் நீ கோவத்தை காட்டுறதுக்கு பதிலாக என் மேலே அக்கறை தான் காமிச்ச. என்னோட அப்பா அம்மா கூட என்னை இந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. உண்மையில நான் ரொம்ப கொடுத்து வச்சேன் ராஜி. லைஃப்பில் எனக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷமே நீ தான். உன்கிட்ட போய் அப்படிலாம் நடந்துக்கிட்டேன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
பரவாயில்ல Karthik, என் மேல ஆதங்கப்படுறதுக்கும் கோவப்படுறதுக்கும் உனக்கு முழு உரிமை இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் என் அப்பா அம்மாவை விட இந்த உலகத்துல என்னை அதிகமா நேசிச்சது நீதான். அதிகமா நேசிக்கிறவங்களுக்கு அதிகமா கோவப்படுறதுக்கும் உரிமை இருக்கு. என் மேல கோவப்பட்டது கூட நான் அப்படிதான் எடுத்துக்கிட்டேன்.
Thanks Raji, என்னை இந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டதுக்கு.
என்ன வெறும் thanks மட்டும்தானா? ம்?
உனக்கு ஓகேனா?
ஏய், ஏன் இப்ப மறுபடியும் கையை பிடிக்கிற?
நீ தானே வெறும் thanks தானான்னு கேட்ட, அதான் ஒன்று கொடுக்கலான்னு.
என்னது
முத்தம்தான்.
முத்தமா?
ஏய், என்ன இப்படி சலிச்சுக்கிற?
நான் ஏதோ பெருசா எதிர்பார்த்தேன்.
அப்படியே Raji? Raji,
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. எங்கேயாவது படத்துக்கு போலாம்.
படமா?
ஏன் ஒரு சினிமா கூட கூட்டிட்டு போக முடியாதா?
யாரோ ஒரு ஹீரோ ஹீரோயின் கட்டி பிடிச்சி டூயட் பாடுறத நம்ம தேட்டருக்கு போய் காசு கொடுத்து பார்க்கணுமா?
அதுக்கு
நம்ம ரெண்டு பேரும் நம்ம வீட்லேயே டூயட் பண்ணலாமே.
கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவளே, உன் கூட கொஞ்சம் நானும் வரேன், கூட்டிக்கிட்டு போனா என்ன? ஒத்தையில நீயும் போனா அது நியாயமா? உன்னுடனே நானும் வரேன் ஒரு வாரமா. நீ வாயேன்னு சொன்னாலே வாழ்வேனே ஆதாரமா. நீ வேணான்னு சொன்னாலே போவேண்டி சேதாரமா.
புது வாட்சா?
Yes yes.
யார்கிட்ட போய் சொல்ற?
ம்
ம் எப்பா ஷபா,
டேய் அங்க வர்றா.
என்னாச்சு மாமா உனக்கு? நாங்களும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கோம், ஒரே மூட் ஆஃப்லயே இருக்க. What is the matter?
ஓ, கார்த்தியை நம்ம குடிக்க கூட்டிட்டு போனோம்னு ராஜி நம்மள காரி தூணு துப்புச்ச, அத நினைச்சு ஃபீல் பண்றியா? அட விடு மாமா, நம்ம படாத அசிங்கமா நாம வாங்காத பேச்சா.
மாமா உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு. வந்ததுல இருந்து சைலண்ட் மோட்ல போட்ட போன் மாதிரியே ரியாக்ஷன் கொடுக்குற, என்ன விஷயம் சொல்லு மாமா.
அது வந்து ஐயோ
ஆ
என்ன மாமா போனை பார்த்ததும் டோரா புஜில வர பொம்மை மாதிரி ஐயோ அப்படிங்கிற, என்ன கடங்கார எதுவும் கால் பண்றானா?
டேய், கடங்காரன் போன் பண்ணியிருந்தானா நான் ரெண்டாவது ரிங்கிலேயே சைலன்ஸ்ல போட்டிருப்பேனடா.
அப்போ வீட்ல இருந்து அத்தை கால் பண்றாங்களா?
அவ போன் பண்ணியிருந்தா மொதல் ரிங்லயே கட் பண்ணிருப்பனே.
ஓஹோ, கம்பெனி ஆர்டர் விஷயமா யாரோ கால் பண்ணிட்டு இருக்காங்க அதானே?
டேய், நாம ஆர்டர் கேட்டு நேர்ல போனாலே எவனும் பேச மாட்டானுங்க. இதுல எவன்டா என் கூட போன்ல பேச போறான்?
அதுவும் சரிதான். இந்த இந்திய திருநாட்டுல உன்னையும் ஒரு ஆளா மதிச்சு கால் பண்றது ஒண்ணு கடங்காரன், இன்னொன்னு கட்டுன மனைவி, அதுவும் இல்லைன்னா கஸ்டமர் கேரு.
ம் ம்
அப்படி இருக்கும்போது இவ்வளவு தூரம் உனக்கு தொடர்ந்து கால் பண்ற அந்த ஆள் யாரு? குடு பாப்போம்.
ஓஹோ,
அட குடு மாமா. யோ மாமா, Karthi தானே கால் பண்றான்?
ஆமா.
அப்புறம் என்ன உனக்கு ஏதாச்சும் முக்கியமான விஷயமா இருக்க போதே, இந்தா அட்டன் பண்ணி பேசு.
பேசு மாமா. இப்ப நீ அட்டன் பண்ணி பேசுறியா இல்ல நான் அட்டன் பண்ணி பேசட்டுமா?
ஐயோயோ வேணாண்டா, அப்புறம் அடிச்சிட்டு அடி வாங்க வேண்டியதா இருக்கும்.
என்னது அடிச்சிட்டு அடி வாங்கணுமா?
என்னது அடிச்சிட்டு அடி வாங்கணுமா?
What do you mean?
What do you mean?
டேய், இப்போ போன் அட்டன் பண்ணா Karthi அண்ணே எங்க இருக்கீங்க, எங்க இருந்தாலும் உடனே வாங்க தண்ணி அடிக்கலாம்னு கூப்பிடுவான். நானும் அவன் மேல இருக்கிற பாசத்துல தண்ணி அடிக்க போயிடுவேன்.
ம் ம்
Karthi நம்ம கூட சேர்ந்து தண்ணி அடிச்சாங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ராஜி, ஏண்டா அன்னைக்கு அவ்வளவு தூரம் சொல்லியும் அவன் கூட போய் தண்ணி ஆட அடிக்கிறேன்னு சொல்லி நம்மள அடிப்பா, இது தேவையாடா நமக்கு?
மாமா, Karthi நம்ம கூட தான் சரக்கு அடிச்சானே, அவங்களுக்கு எப்படி தெரியும்?
டேய், நீ எல்லாம் எதுக்குடா இருக்க? ராஜி கேக்குறாளோ இல்லையோ, Karthi எனக்கு மட்டும் ஓசி சரக்கு வாங்கி கொடுக்குறான்ற கடுப்புல நீயே சொல்லிட மாட்ட.
நான் சொல்லனா கூட அறபோதையில இருக்க கார்த்தியே தெளிவா சொல்லுவான். அன்பண்ணன் தான் எனக்கு சரக்கு வாங்கி கொடுத்தாரு, அன்பண்ணன் தான் எனக்கு சைடிஷ் வாங்கி கொடுத்தாரு, அன்பண்ணன் தான் கரெக்டா மிக்ஸ் பண்ணாரு, அன்பண்ணன் தான் இந்தாப்பா கார்த்திய அப்படின்னு வாயிலே ஊத்தி கொடுத்தாருன்னு சொல்லுவான்.
ஆமா மாமா, ராஜி அன்னைக்கு சொன்னதுல இருந்து இந்த ஊரே நாம தான் Karthik குடிக்கவே கத்து கொடுத்தோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு. வேணாம் மாமா, நம்ம என்னதான் ஓசி குடிய எக்ஸ்பெக்ட் பண்ற டீமா இருந்தாலும் நமக்குன்னு ஒரு கெத்து இருக்குல்ல.
ஆ Of course.
என்னடா Puli? ஆ
டேய், முன்னெல்லாம் எவனாவது ஓசியில சரக்கு வாங்கி கொடுக்க மாட்டானான்னு ஏங்குவோம். இப்பெல்லாம் ஏன்டா வாங்கி தராங்கன்னு ஃபீல் பண்றோம். ஆனா ஒண்ணுடா, Karthi எவ்வளவு தான் கம்பல் பண்ணாலும் நாம அவன் கூட சரக்கு அடிக்க போகவே கூடாது.
இப்ப புரியுதா மாமா? அதான் லைஃப். ஆசைப்படும் போது ஆசைப்பட்ட பொருள் கிடைக்காது. ஆசைப்பட்ட பொருள் கிடைக்கும் போது அதை நம்மளால அனுபவிக்க முடியாது. It's all fate. மாமா, Karthi தான் மாமா ஃபோன் பண்றான்.
என்னடா
இப்ப என்ன மாமா பண்றது?
எல்லார் போனையும் சைலண்ட்ல போட்டு சைலண்டா இருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் எல்லாருக்கும் மாறி மாறி போன் பண்ணுவான். எல்லாரும் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க. அப்பதான் நாம இருக்கிற இடம் அவனுக்கு தெரியாது.
சூப்பரு.
மாமா, நீங்க ரெண்டு பேரும் என்ன கொஞ்சம் மன்னிக்கணும்.
எதுக்கு?
இல்ல, Karthi கூட தண்ணி அடிச்சா வரக்கூடிய விபரீதம் தெரியாம அவன் முதலே எனக்கு போன் பண்ணும் போதே நம்ம இருக்க இடத்த சொல்லிட்டான் மாமா.
எது?
இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் இங்க வந்துருவான்னு நினைக்கிறேன்.
அப்போ கெட் அப் சேஞ்ச்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அண்ணே, அண்ணே, என்னென்ன இது வேஷம்?
டே கட்ட, அவன் வேஷங்கிறத கண்டுபிடிச்சிட்டான்டா.
யோ, அவன் சும்மா பொதுவா சொல்றான்யா, நீயா உன் ஓட்ட வாயில உளறி மாட்டிக்காத.
Karthi, இது ஒன்னும் வேஷம் இல்ல, தோஷம்.
என்னது?
இல்லப்பா, எங்க மூணு பேர் மேலையும் கண் திருஷ்டி, செய்வினை, ஏவல், வவ்வால்லாம் இருக்கு. அதனால போற காரியம் உருப்பட மாட்டேங்குது, தடங்கள் ஏற்படுதுன்னு எங்க ஏரியா ஜோசியக்காரன் சொன்னான். அந்த தோஷம் நீங்க தான் நாங்க மாலை போட்டிருக்கோம்.
அண்ணே, காலையில் வரைக்கும் என் கூட தானே இருந்தீங்க, அதுக்குள்ளே எப்படி இப்படி மாறினீங்க?
அது வந்து
ம் இல்ல Karthi, காலையில இருந்தே நாங்க நார்மல் காஸ்டியூம்ல தான் இருந்தோம். நல்ல விஷயத்த ஏன் தள்ளி போடணும்னு தான் வர்ற வழியில திடீர்னு பிளான் பண்ணி காவி ட்ரெஸ்ஸை பர்ச்சேஸ் பண்ணி வடபழனி முருகன் கோயிலுக்கு போய் சுவாமியே சரணமையப்பான்னு ஐயப்பனுக்கு மாலை போட்டோம்பா.
முருகன் கோயிலில் ஐயப்பனுக்கு.
ஆ ஆ இல்லப்பா.
ஆ
தம்பி, எல்லாருமே கடவுள் தானப்பா, எல்லா சாமியுமே ஒண்ணுதானப்பா. முருகன் கிட்ட ஐயப்ப சாமிய வேண்டுனா அவரு போய் ஐயப்பன்ட்ட சொல்ல மாட்டாரா?
அது சரிண்ணே, ஆனால் இது ஆடி மாதம், ஐயப்ப சாமிக்கு கார்த்திகை மாசத்துல தானே மாலை போடுவாங்க.
ம் ஆனா அது வந்து
ஆ Karthi சாமி, சாமி கும்பிட மாசம் முக்கியம் இல்ல, நல்ல மனசு தான் முக்கியம். சுவாமியே
சரணமையப்பா,
சரணமையப்பா
ஐயன் ஐயப்ப சுவாமியே.
சரணமையப்பா.
சரணமையப்பா.
ம்
சரி சுவாமி, நீங்க என்ன விஷயமா எங்களை பார்க்க வந்திருக்கேள்?
இல்லை, நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு நைட் பார்ட்டி பண்ணுறேன்னு சொன்னான், அதுக்கு உங்களெல்லாம் கூட்டு போகலான்னு பார்த்தேன்.
Karthi, இந்த பார்ட்டின்னா கலர் கலர் லைட் பேக்ரவுண்ட்ல கண்ணாடி டம்ளர்ல காஸ்ட்லியா சரக்கு அடிப்பாங்களே, அதுவா?
ஆமாண்ணே.
அப்படியா?
ம் ம் இப்ப நீங்க சுவாமி சாமி இல்ல Karthi சாமி, சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கிறதுனால நாங்க நாற்பத்தெட்டு நாள் விரதம்.
ம்
அதனால சரக்குன்ற வார்த்தை எங்க நாவுல கூட படக்கூடாது.
சரிண்ணே, அதுவும் கரெக்ட் தான். நான் வேற நீங்களாம் வருவீங்கன்னு சொல்லி ஃப்ரெண்டுக்கிட்ட ரெட் லேபிள் சரக்குலாம் ரெடி பண்ணி வைக்க சொல்லியிருந்தேன். பரவாயில்லண்ணே, நான் வேற யாராவது வர சொல்லிக்கிறேன்.
அட பாவி, நாங்க சரக்கு அடிக்கும் போதெல்லாம் ஓல்டு மங்கா வாங்கி தருவீங்க. இப்ப நாங்க சரக்கு அடிக்காதப்ப ஃபாரின் சரக்கு பேரை சொல்லி டெம்ப்ட் பண்றீங்களேடா.
என்னப்பா Karthi, அவ்வளவு காஸ்ட்லியான சரக்கு வேற யாருக்கும் கொடுப்பேன்னு சொல்றியே, அந்த பிராண்டோட ரேட் அண்ட் ரேஞ்ச் என்ன தெரியுமா உனக்கு? அத போய் வேற யாருக்கும் கொடுப்பேன்னு சொல்ற? வேணும்னா ஒண்ணு பண்ணலாம். அது
டேய், நீயும் இப்ப சாமி தாண்டா. ம்
அப்போ நீங்கள் யாரும் குடிக்க வரல.
அப்படி இல்ல Karthi சாமி, குடி வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடுன்னு கவர்மெண்ட் பாட்டிலேயே எழுதி வச்சாலும் அதை குடிச்சு லிவர் கெட்டு போற நம்மளும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்ல. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீ ஒன்றும் சொல்ல வர வேணாம். நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு.
Karthi சாமி, ஏன் டென்ஷன் ஆவறீங்க? புரியுது, நீ எங்களுக்காக ஆசை ஆசையா பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருப்ப. இருந்தாலும் மாலை விரதம்னு சில டெவோஷனல் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கே.
Karthi சாமி, பேசாம இப்படி பண்ணா என்ன? நீ எங்களுக்காக ஆசை ஆசையா வாங்கி வச்சிருக்கிற அந்த சரக்க எங்க கிட்ட கொடுத்துடு. நாங்க நாற்பத்தி எட்டு நாள் விரதம் முடிஞ்சு மலைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பொறுமையா குடிச்சுக்கிறோம். என்ன சாமி நான் சொல்றது?
ஆ
உங்கள் கூட சேர்ந்து தண்ணி அடிக்கலான்னு பார்த்தேன். சூழ்நிலையை பார்த்தா நான் தனியாக தான் அடிக்கணும் போல் இருக்கேன். சரிண்ணா, நான் வரேன்.
கார்த்தியே.
நான் கிளம்புறேண்ணா.
அட Raji, வாங்க வாங்க வாங்க. என்ன Raji இவ்வளோ தூரம்? சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேனே. சரி வாங்க. என்ன தயங்குறீங்க? Karthik வந்திருக்கானா? ஆ, அவன் தான் வரமாட்டானேன்னு தெரியுமே. ஆனா அவன் தானே இங்கே உங்களை அனுப்பிச்சிருக்கான்.
இல்ல, நானே தான் வந்தேன்.
நீங்க போய் சொல்றீங்க. Karthik நேரில் வந்து பேச கூச்சப்படுறான், அதனால தானே உங்களை இங்கே அனுப்பிச்சிருக்கான். கரெக்ட் தானே?
அது இல்ல Vishnu.
அதெல்லாம் எனக்கு தெரியும் Raji. இத்தனை நாளாக என்கிட்ட சண்டை போட்டு வீராப்பா முறைச்சி சுத்திட்டு இருந்தான். திடீர்னு வந்து என்கிட்ட பேச தயங்குறான். அதனால தானே உங்களை அமைதி தூதுவர் அமைச்சிருக்கான். அவன் இப்படிலாம் பண்ணுவான்னு எனக்கு ஏற்கனவே தெரியுங்க. கார்த்தியை நான் இன்ச் இன்ச்சா அளந்து வச்சிருக்கேன். அதாங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு. சும்மா இல்லைங்க, இருபது வருஷத்து நட்பு.
Vishnu, நான் சொல்றத கொஞ்சம் கேக்குறீங்களா? நான் உங்களை பார்க்க வந்த விஷயமே வேற.
இப்படி சீரியஸா முகத்தை வச்சுட்டு பேசினா நான் நம்பிடுவேனா? போதும் Raji, போய் கார்த்திகிட்ட சொல்லுங்க எனக்கு அவன் மேல எந்த கோவமும் இல்லைன்னு. என்னை அடிக்கவும் திட்டவும் அவனுக்கு உரிமை இருக்கு.
Vishnu, நான் சொல்றத கொஞ்சம் கேக்குறீங்களா?
சரி நீங்களே சொல்லுங்க.
Karthik சமாதானம் பேசுறதுக்கு ஒன்றும் என்ன அனுப்பல, நானா தான் வந்தேன். கார்த்திகை பத்தி உங்ககிட்ட முக்கியமா ஒண்ணு சொல்லணும்.
என்ன Raji?
Karthik குடிக்கிறான் Vishnu.
Raji, அது எவ்வளவு சோகமா சொல்றீங்க? குடிக்கிறது நல்லது தானே? ஒரு நாளைக்கு ஆறு லிட்டர் தண்ணி குடிக்கணும் டாக்டருங்களே சொல்றாங்களே.
என்ன காமெடியா?
காமெடிலாம் இல்லைங்க, நிஜமா தான் சொல்றேன். குடிக்கிறது ரொம்ப நல்லது Raji.
உங்ககிட்ட போய் சொல்ல வந்தேன் பாருங்க, என்ன சொல்லணும்?
ஏங்க இப்படி சலிச்சுக்கிறீங்க? ஆக்சுவலா நீங்க இதை என்கிட்ட தான் சொல்லணும். ஏன்னா நான் தான் இதுக்கு ரைட் பர்சன். ஏன்னா நான் ரெண்டு லிட்டர் மேல தண்ணியை குடிக்கிறது இல்லைங்க. மேக்சிமம் நான் ஏசில இருக்கிறதுனால தாகம் எடுக்க மாட்டேங்குது Raji.
போதும், வெறுப்பேத்தாதீங்க.
Karthik விஸ்கி பிராண்டின்னு கண்டபடி குடிக்க ஆரம்பிச்சிட்டான். அத உங்ககிட்ட சொல்லான்னு தான் இங்க வந்தேன்.
என்ன Raji சொல்றீங்க? Karthik குடிக்கிறானா? அவன்லாம் குடிக்க மாட்டாங்க. குடிச்ச மாதிரி உங்ககிட்ட நடிக்கிறான்னு நினைக்கிறேன்.
இல்ல Vishnu, Karthik உண்மையிலேயே குடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
இப்போ என்ன குடிக்கிறான் அவ்வளோதானே, குடிக்கிட்டோங்க. Karthi நான் மகானா குடிக்காம இருக்கிறதுக்கு? அவனு என்ன மாதிரி சராசரி மனுஷன் தானே.
என்ன Vishnu இப்படி பொறுப்பே இல்லாம பேசுறீங்க? உங்க ஃப்ரெண்டு குடிச்சு கெட்டு போனா பரவாயில்லையா? குடிச்சா உடம்பு மட்டும் கெட்டு போகாது, குடும்பமே கெட்டு போகும்.
அவனை குழந்தையாங்க, குடிச்சா உடம்பு கெட்டு போயிடும், குடும்பம் கெட்டு போயிடும், அவனுக்கும் தெரியுங்க. ஒருத்தன் குடிக்காம இருக்கிறதுக்கு வேணா ஆயிரம் காரணம் சொல்லலாம். ஆனா ஒருத்தன் குடிக்கிறதுக்கு ஒரே காரணம் தான் இருக்க முடியும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஒருத்தன் குடிக்காம இருக்கிறதுக்கு வேணா ஆயிரம் காரணம் சொல்லலாம். ஆனா ஒருத்தன் குடிக்கிறதுக்கு ஒரே காரணம் தான் இருக்க முடியும். என்னங்க முறைக்கிறீங்க? குடிக்கிறவன் என்ன காரணம் சொல்ல போறான்? நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அதனால குடிக்கிறேன், இல்லைன்னா நான் ரொம்ப சோகமா இருக்கேன் அதனால குடிக்கிறேன்னு சொல்ல போறான். நம்மளும் சோகத்துல இருக்கான் அதான் குடிக்கிறான்.
அப்படிலாம் இல்ல Vishnu, சோகமா இருக்கிறவங்க தண்ணி அடிக்க ஆரம்பிச்சா உலகத்துல இருக்க அத்தனை பேரும் குடிகாரங்களாக வேண்டியதுதான். பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியாத கோழைங்க தான் இந்த மாதிரி குடிச்சு தன்னை தானே அழிச்சுப்பாங்க. Karthik அப்படிப்பட்டவன் கிடையாது. அவன் இப்படி குடிக்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவன் ரொம்ப மாறிட்டான். நேத்து நைட்டு குடிச்சிட்டு வந்து வீட்டுக்கு வெளியே சண்டை போட்டான். தேவையில்லாம கத்துறான். ஊரே நின்னு வேடிக்கை பாக்குது. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு அட்வைஸ் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. அவன் ஏன் இப்படி எல்லாம் பண்றான்னு எனக்கு தெரியல.
என்ன Raji உங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் ஃபுல் டிப்ரெஷனுங்க, அதனால தான் இப்படிலாம் பண்றான். கொஞ்ச நாள்ல இதெல்லாம் தானா சரியாயிடும். இதை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாமே கடந்து போகும்.
எப்ப கடந்து போகும் அந்த காலம்? எப்ப வரும் Vishnu? Karthik முதல்ல உன்கிட்ட சண்டை போட்டுட்டு பேசாம இருந்தான். இப்ப என்கிட்ட சண்டை போட்டுட்டு பேசாம இருக்கான். இப்படியே போயிட்டு இருந்தா இதுக்கு முடிவு தான் என்ன? நல்ல நிலைமையில இருக்கும்போதே அவனை சமாதானப்படுத்துறது கஷ்டம். இப்ப குடிப்பழக்கம் வேற வந்துருச்சு. இதுல இருந்து எப்படி அவனை வெளியே கொண்டு வர போறேன்னு எனக்கு தெரியல Vishnu.
Raji, அவன் மனசுல பட்ட காயம் ஆறுற வரைக்கும் அவன் இப்படி தான் இருப்பான். அது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கு நம்ம காத்திருந்து தான் ஆகணும். ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம Karthi பழைய கார்த்தியாக திரும்ப கிடைப்பான்.
Vishnu, எதுக்கும் நம்ம Karthik விஷயத்த Viswanathan சார் கிட்ட சொல்லலாமா?
ம் வேணாம் Raji, Vishwanathan சாருக்கு Karthi மேலே ஒரு நல்ல ஒப்பீனியன் இருக்கு. அதை நம்ம கெடுத்துட வேணாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம கார்த்தியை நம்மளே சரி பண்ண ட்ரை பண்ணுவோம். அப்பவும் முடியலன்னா நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம்.
சரி Vishnu, நான் கிளம்புறேன்.
என்ன Raji இவ்வளோ தூரம் வந்துட்டு வீட்டுக்குள்ளே வராமல் அப்படியே தப்பிச்சு ஓடுறீங்க? வாங்க.
இல்ல Vishnu, இந்த பிரச்சனையெல்லாம் முடியட்டும். நானும் கார்த்திக்கும் சேர்ந்தே வரோம். நான் வரேன்.